அன்னையே வருக, அமுதே வருக, பொன்னே வருக, பொலிவாய் வருக. அன்னையே வருக, அமுதே வருக, பொன்னே வருக, பொலிவாய் வருக. அம்பிகையே உன் அழகுடன் வருக, நம்பின பேருக்கு நாயகி வருக. எங்கும் நிறைந்தொளிர் இறைவி வருக, பொங்கும் அருள்மொழி புங்கவி வருக. சங்கரி வருக, சாம்பவி வருக, மங்களமே தர மாண்பாய் வருக. திவ்ய மாயவன் தேவி வருக, செவ்விய ஒளி தர சீருடன் வருக. குசுமாம்பிகையாம் குணமலை வருக, வசுமுதலோர் தொழும் vasavi வருக. எங்கள் பராபரி ஈஸ்வரி வருக, தங்கிடும் இன்பம் தருவோய் வருக. கலைமகளே நீ சடுதியில் வருக, மலைமகளே நீ மகிழ்வுடன் வருக. நிலைமகளே நீ நேர்த்தியாய் வருக, அலர்மகளே நீ அன்புடன் வருக. என் குலமணியே எழிலுடன் வருக, எண்ணில் நலம் தரும் இன்பமே வருக. அன்னையே வருக, அமுதே வருக, பொன்னே வருக, பொலிவாய் வருக. அம்பிகையே உன் அழகுடன் வருக, நம்பின பேருக்கு நாயகி வருக. அன்னையே வருக, அமுதே வருக, பொன்னே வருக, பொலிவாய் வருக. பொன்னே வருக, பொலிவாய் வருக.